வணக்கம் தவமணி, உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், அந்த பா நாடாளுமன்றத்தில் டி ஆர் பாலு அவர்கள் அந்த எல் முருகன் அவர்களை பற்றி அந்த ஒரு வார்த்தையை கூறியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க? அது சரியான வார்த்தையா அவர் பயன்படுத்தியது?
ஒரு நாடாளுமன்றம் என்பது ஒரு பண்பட்ட இடம். அந்த பண்பட்ட இடத்துல வந்து தமிழ் மரபுப்படி ஒரு உயர்ந்த தன்மைகளோடு தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து உரையாற்ற வேண்டும். அதை மீறி ஆவேசப்படுவதும் வந்து என்பது ஒரு முறையற்ற பண்பற்ற செயலாகத்தான் பார்க்க வேண்டும். அந்த வகையில் தான் திரு டி ஆர் பாலு அவர்களுடைய அந்த பேச்சு என்பது, திரு எல் முருகன் அவர்களை குறித்து அவருடைய பேச்சு என்பது ஒரு தரமற்ற முறையில், பண்பற்ற முறையில், தமிழ் பண்புகளுக்கும் மரபுகளுக்கும் எதிரான முறையில் அமைந்திருக்கக்கூடிய பேச்சு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய பேச்சாகத்தான் நாம் கருத வேண்டும். ஒரு நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை பார்த்து உங்களுக்கு தகுதியற்ற ஒருவர் என்று சொல்லும்போது அவருக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பதை அவர்கள் திரும்ப கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் மறந்துவிட்டு இத்தகைய ஒரு தரமற்ற செயலில் இருக்கிறார். அதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து விரைவில் வர இருக்கிறது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது? எந்த இதை முன்னிறுத்தி இப்போ நீங்கள் வந்து பல்வேறு முன்னெடுப்புகள் எடுப்பீங்க? அது எந்த இதை இந்த ஒரு இந்த தேர்தலில் முன்னெடுக்க இருக்கிறீங்க?
இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டங்களில் எங்களுடைய செயல் வீரர்கள் சொல்லக்கூடிய பல்வேறு கருத்துக்களை நாங்கள் தொகுத்து வருகிறோம். அவற்றை எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையினுடைய அடிப்படையிலையும் ஆராய்ந்து பார்த்து ஒரு தெளிவான பார்வையை நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம். இதுவரை நடந்திருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டங்களில் பெரும்பாலான ஒட்டு ஒருமித்த கருத்துக்களாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களினுடைய ஒரு கூட்டாட்சி என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலும், ஒரு மத சார்பற்ற ஒரு நாடு என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலும், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை சம அளவில் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், இந்த இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்தை பார்த்தால் இந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் என்பது இவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு போதுமான அளவில் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தேசிய இனங்களுடைய அந்த கூட்டாட்சியை வலியுறுத்துவதாக அது கிடையாது. மத சார்பற்ற ஒரு அரசனை ஏற்படுத்துவதற்கும் ஆட்சி முறையை ஏற்படுத்துவதற்கும் ஏற்புடையதாக இல்லை.
ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இந்த நாட்டிலே துதிபாடக்கூடியவர்களும் கொள்கையற்றவர்களும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு அரசியல் சட்டமாக இந்த அரசியல் சாசன சட்டம் இருக்கக்கூடிய காரணத்தினாலே ஒரு புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய முன்வைப்பாக வைக்க விரும்புகிறது என்பதை பெரும்பாலானவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு போக்கு நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால், தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்கும் எண்ணங்களுக்கும் அவர்களுடைய நலன்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருக்க இருந்தாலும் அந்த கட்சி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதும் பொதுவான ஒரு கருத்தாக எங்களுடைய பல்வேறு அந்த தேர்தல் ஆலோசனை கூட்டங்களில் அவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இது தவிர குறிப்பாக இப்போ எல்லா மக்களுக்கான வேலைவாய்ப்பு, வறுமையை நீக்குவது, அதே போல் இந்தியாவை முன்னேற்ற பாதையிலே எடுத்து செல்வது, எல்லா மாநிலங்களுக்குமான அதிகமான அந்த உரிமைகளை பெறுவதற்கான வழிவகைகளை காண்பது, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் நம்பி இருக்கக்கூடிய வேளாண்மையை மிகப்பெரிய இந்தியாவினுடைய வருமானத்திலே முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்றாக மாற்றுவது, இப்படிப்பட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாங்கள் சீர்தூக்கி பார்த்து வருகிறோம். தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரை எங்களுடைய கொள்கையோடும் கருத்துக்களோடும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வைக்கக்கூடிய அந்த கருத்துக்களோடும் யாரெல்லாம் முன் வருகிறார்களோ அவர்களோடு இணைந்து செயல்படுவது என்பதையும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கருத்து. இன்னும் சில மாவட்டங்களில் இந்த கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. அதற்கு பிறகு இறுதியான ஒரு முடிவை நாங்கள் மேற்கொள்வோம்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கருத்து கூட அந்த முல்லை பெரியார் அந்த காவேரி டெல்டா பகுதிகளில் வந்து பொது வேட்பாளரை நிறுத்தணும்னு ஒரு கருத்து சொல்லிட்டு இருந்தீங்க. அது ஏன் அது அப்படி சொ சொல்றது காரணம் என்ன?
இந்த எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் ஆலோசனை கூட்டங்களில் வந்து குறிப்பாக காவிரி டெல்டா பகுதிகளில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டங்களில் முன்வைக்கப்பட்ட ஒரு கருத்து என்னவென்றால், காவிரி பிரச்சனை என்று வரும்போது கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஒரே கருத்தை பிரதிபலிக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளும் கூட அந்த கட்சிகள் கர்நாடகத்திற்கு சாதகமான கருத்தை தான் வைக்க வேண்டுமே தவிர வேறு கருத்தை வைக்கக்கூடாது என்பதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த கருத்து காவிரியிலே தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தரக்கூடாது, தண்ணீர் இருந்தாலும் கூட தரக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடை அவர்கள் உறுதியாக எடுக்கக்கூடிய போக்கினை வலியுறுத்தி ஒருங்கிணைந்து, அது காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் அல்லது மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியாக இருந்தாலும் அல்லது வேறு கர்நாடகத்தில் கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரே கருத்தை வலியுறுத்துகிறார்கள். எனவே ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை காவிரி பிரச்சனை என்று வரும்போது அது அது காங்கிரஸுக்கு சா சாதகமாக இருக்கக்கூடிய அல்லது தோழமையாக இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பற்றி பெரிதாக பேசுவது கிடையாது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த சார்புடைய தோழமையாக இருக்கக்கூடிய கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பெரிதுபடுத்துவது கிடையாது. ஏனென்றால் தங்களுடைய தோழமை கட்சியினுடைய அந்த செயல்பாடுகளுக்கு அது குந்தகம் விளைவிக்கும் என்ற காரணத்தினாலே அவர்கள் தங்களை அடக்கி வாசக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை காண்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த காவிரி பிரச்சனையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அரசியல்வாதிகள் இது காவிரி மக்களுக்குடைய தனிப்பட்ட பிரச்சனை என்பது போல அவர்கள் பார்க்கிறார்கள். இவற்றையெல்லாம் நாம் வந்து தவிர்க்க வேண்டும். காவிரி பிரச்சனை, கல் டெல்டா பிரச்சனை என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை என்பதை நாம் முன்வைக்க வேண்டும். இங்கே ஒருமித்த குரலிலே இங்கே மக்கள் கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும். அதே போல தான் இப்போ முல்லை பெரியாறு போல எடுத்துக்கிட்டிங்கன்னா, கேரளா முல்லை பெரியாறு அணையில் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அணி தண்ணி தேக்க விடாமல் அவர் தொடர்ந்து புதிய அணை கட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிறார்கள், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த அவர்கள் வலியுறுத்தக்கூடிய காலங்களில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அதை பற்றி பேசுவது கிடையாது. அதே போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுக்காரர்கள் அதை பற்றி பெருசாக பேசுவது கிடையாது. எனவே தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்து தாங்களுடைய ஆட்சி அல்லது தங்களுடைய தோழமை கட்சியினுடைய ஆட்சிக்கு ஆதரவான நிலைப்பாடையே இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எடுக்கக்கூடிய காரணத்தினாலே தமிழ்நாட்டு உரிமைகள் என்பது ஒருங்கிணைந்து ஒரு ஒன்றாக காட்டக்கூட காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டுமென்றால் முல்லை பெரியாறு, காவிரி அந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டு மக்களும் அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து இருக்கிறார்கள் என்பதை காட்ட வேண்டும் என்றால் இங்கே தமிழ்நாட்டிலே அந்த காவிரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதிகள், முல்லை பெரியாறு அந்த பாசன பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதி, இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதிகளில் வருகின்ற தேர்தலில் பொது வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ்நாட்டு மக்கள் ஒரே கருத்தோடு இருக்கிறார்கள், ஒருமித்த கருத்தை தெரிவிப்பார்கள். இனி வருங்காலங்களில் எந்த விதமான கட்சிகளுக்கும் அல்லது அரசியல் சாயங்களுக்கும் ஆட்படாமல் இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமை முல்லை பெரியார் என்று சொல்லி அதே போல் காவிரிகளை நிலைநாட்டுவார்கள் என்பதை வலியுறுத்துவதற்காக பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கருத்தை எங்களுடைய ஆலோசனை கூட்டங்களில் தெரிவித்தார்கள். இதையே நாங்கள் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் அவர்களுடைய நிலைப்பாடை கேட்டும் ஆதரவை கேட்டும் எழுதியிருக்கிறோம். பல்வேறு அரசியல் கட்சிகளும் இதை பற்றி சீர்தூக்கி பார்த்து சீரிய முறையிலே அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதற்குரிய தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பார்கள் என நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். நடிகர்கள் தொடர்ந்து இது போன்று கட்சிகள் தொடங்குகிறார். யார் வென்றாலும் கட்சி தொடங்கலாம். அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதனால் எந்த இப்போ எழுங்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி இது எவர் யாருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும்?
திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்கள் கட்சி துவங்கி இருப்பது ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். அதனால் வந்து நம்ம வந்து அதை வந்து சரியாக தவறா என்று சொல்ல முடியாது. ஆனால் திரைப்படங்களில் இருக்கக்கூடிய கவர்ச்சியை பயன்படுத்தி கட்சி ஆரம்பிக்கும் போது தான் அந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே திரைப்பட நடிகர்கள் தங்களுடைய கவர்ச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு தாங்கள் அனைவருக்கும் திரைப்படங்கள் மூலம் தெரிந்தவர் என்ற ஒரே அடிப்படையை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சி துவங்குவது என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது ஏற்படுவது கிடையாது. ஜனநாயக பண்புகளுக்கு, மக்களாட்சி தத்துவத்திற்கு மிகப்பெரிய கெடுதலாக அமையும். ஏனென்றால் எந்த விதமான கொள்கையும் கோட்பாடுமின்றி ஒரு மனிதன் தன்னுடைய தொழில் ரீதியாக கிடைத்த அந்த கவர்ச்சியை மட்டுமே வைத்து, அதை முதலீடாக வைத்து, அதையே கொள்கையாக வைத்து, அதையே ஒரு செயல்பாட்டு திட்டமாக வைத்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான கொள்கைகள், நீண்ட நாள் தேவைகள், மக்கள் நல திட்டங்கள் என்பவையெல்லாம் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். எனவே அவர் இனிமேல் கட்சி ஆரம்பிப்பதற்கு கொள்கைகள் எந்த கொள்கைகள் சொன்னாலும் கூட கட்சி ஆரம்பிப்பதற்கான அந்த அடிப்படை பக்குவமோ அல்லது கொள்கையோ எதுவும் இல்லாமல் கட்சி ஆரம்பிப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து திரைப்பட நடிகர்கள் தமிழ்நாட்டிலே கட்சி ஆரம்பிப்பது என்பது தங்களுடைய படங்களை ஓட்டுவதற்காக, தங்களுடைய படங்களை வெற்றிகரமாக இங்கே திரையிடுவதற்கு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது பல்வேறு நடிகர்கள் அதை செயல்படு செயல்படுத்தி இருக்கிறார்கள். திரைப்பட திரைப்பட நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து வெற்றி கண்டது என்பது தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களையும் செல்வி ஜெயலலிதா அவர்களையும் இதற்காக குறிப்பிட்டு சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் ஏற்கனவே இருந்த கட்சியிலே அவர்கள் அங்கே தலைமை பொறுப்பை ஏற்றார்களே தவிர புதிய ஒரு கட்சி ஆரம்பித்து வெற்றி கண்டதாக தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்திலே கிடையாது. இது தமிழர்களை இழிவுபடுத்துவதற்காக ஏதோ வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாதது போல சில பேர் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் கிடையாது. வேறொரு கட்சியில் இருந்த காரணத்தினாலே தான் திரு எம்ஜிஆர் அவர்களும் அதே வேறொரு அமைப்பு கட்சியிலே தொடர்ந்து செயல்பட்டு அதற்கு பிறகு அந்த கட்சியை தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டதுனால தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இங்கே மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய முடிந்ததை தவிர புதிய கட்சி ஆரம்பித்து அவர்கள் வெற்றியடையவில்லை. எனவே புதிய கட்சி ஆரம்பித்து இங்கே தோல்வியடைந்த திரைப்படங்கள் பல பேர் இருக்கிறார்கள். எனவே திரைப்பட நடிகர்கள் என்பது கவர்ச்சியை மட்டும் தமிழ்நாட்டிலே வைத்து கட்சி துவங்குவது என்பது எந்த விதமான வெற்றியும் தரவாது. ஆனால் அது சிறிய சலசலப்பு ஊடகங்களுக்கு அது தீனி போடுவது போல அமையும். இதனால் மிகப்பெரிய விளைவுகள் எதுவும் தமிழ்நாட்டு அரசியலில் நடைபெறப் போவது கிடையாது.
இல்லை, இளைஞர்கள் நீங்க சொல்றீங்க, இளைஞர்கள்லாம் வந்து அவர் பின்னாடி போறாங்களே.
அதாவது எப்பொழுதுமே வந்து ஒரு ஒரு சிறு பிரிவு இனர் வந்து எப்பொழுதுமே மன மன சஞ்சலத்துக்கு ஆட்படுத்தப்பட்டும் அவர்களுடைய நிலைப்பாடுகளுக்கு ஏற்றவாறு இருப்பார்கள் என்பது உண்மை. அந்த வகையிலே தான் சில இளைஞர்கள் போவார்கள். சில இளைஞர்கள் போகக்கூடிய காரணத்தினாலே தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களும் போய்விட்டார்கள் என்று நாம் கருத முடியாது. மிகப்பெரிய கூட்டங்களை தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் கூட்ட கூட்டக்கூடிய பின்னர் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்ததையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் பொதுவாகவே நாம் பார்க்கக்கூடிய ஒரு போக்கு என்னவென்றால், தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேறு எந்த அமைப்புகளும் சரி, கூட்டம் நடத்துவதென்றால் பணத்தை அழைத்து வந்து கொடுத்து ஆளை அழைத்து வந்து நடத்துவது தான் ஒரு பெரிய ஒரு செயல்பாடாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. திரைப்பட நடிகர்களும் இது விதிவிலக்கு கிடையாது. ஏதாவது திரைப்பட நடிகர்கள் தாங்கள் அவர்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது செய்வதாக கூறும்போது கூட்டம் அதிகமாக கூடுகிறது, அல்லது அவர்களே பணத்தை கொடுத்து மற்றவர்களை வைத்து அழைத்து வர அழைத்து வந்து கூட்டத்தை அவர்கள் கூட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இதுதான் வந்து திரைப்பட நடிகர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக பெரிய கூட்டத்தை கூட்டி இருப்பது போல அவர்கள் தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு ந ஒரு தோற்றத்தை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு காலம் வெற்றியை நோக்கிய ஒரு பயணமாக நாம் கருத முடியாது.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி தோமணி.